அதாவது அல்ஹம்து சூராவை பொறுத்த வரைக்கும் அல்ஹம்து சூரான்னு மாத்திரம் இல்லை, எல்லாமே வந்து ஒரு ஒரு கருத்தை சொல்லக்கூடிய இடம் இருக்குல்ல. நம்ம மனிதன் பேச என்ன செய்வோம், ஒரு செய்தியை சொல்லும் பொழுது ஒவ்வொரு செய்தியை சொல்லும் போது நிறுத்தி அடுத்த செய்திக்கு போகும்போது சின்ன ஒரு ஸ்பேஸ் விடத்தானே செய்வோம். எழுத்துல கூட என்ன செய்வோம், புல் ஸ்டாப் வைக்கத்தானே செய்வோம். ஒரு ஒரு விஷயத்தை சொன்னோம்னு சொன்னால், வாயினால் பேசணும்னு சொன்னால் புல் ஸ்டாப் மாதிரி சின்ன ஒரு கேப் விடுவோம். எழுதணும்னு சொன்னால் புல் ஸ்டாப்பு ஒரு புள்ளியே வச்சிருவோம். வச்சா என்ன அர்த்தம், அது சின்ன சின்ன இடைவெளி விட்டுருக்கோம்னு அர்த்தம். அந்த மாதிரி தான் குரானை ஓதும் பொழுது ஒரு ஒரு கருத்து வந்தவுடனே என்ன செய்யணும், அந்த கருத்து முடிஞ்சவுடனே அதோட நிறுத்திடுறது தான் சரியான முறை. முஸ்னத் அகமதுல ஒரு ஹதீஸ் இருக்கிறது. என்ன வருதுன்னு கேட்டா, உம்மு சலமா அவங்கள்ட்ட வந்து சுயிலத்து அன் கிராத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் எப்படி ஓதுவாங்க கேட்கப்படுது. காலத் அவங்க சொன்னாங்க, அவங்க ஓதுவதை வந்து ஒவ்வொரு ஆயத்து ஆயத்தாக நிறுத்தி ஓதுவார்கள். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர்ரஹ்மானிர் ரஹீம்னு கிராமர் படி ஓதிடலாம். சட்டப்படி கிராமர் படி ஒரு மூச்சில் சூரா முழுசும் ஓதலாம்ல. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர்ரஹ்மானிர் ரஹீமி மாலிகி யௌமித்தீனி அப்படின்னு மூச்சு நிப்பாட்டாம ஓத முடிஞ்சா கிராமர் படி ஓதலாம், இலக்கண சட்டப்படி ஓதலாம். குர்ஆனை ஓதுவதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த முறை பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயத்து ஆயத்தாக நிறுத்தி ஓதுவார்கள் உம்மு சலமா சொல்றாங்க. அப்படி சொல்றாங்க, ஒவ்வொரு ஆயத்து ஆயத்தாக நிறுத்தி ஓதுவார்கள் சொல்லிட்டு அதை ஓதி காட்டுறாங்க. எப்படி? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மானிர் ரஹீம், மாலிகி யௌமித்தீன். இது வரைக்கும் இது வரைக்கும் என்ன செய்யறாங்க, நாலு வசனத்தையும் நாலு ஸ்பேஸ் விட்டு ஓதி காட்டுறாங்க. யார்? உம்மு சலமா. இப்படி ஓதுவார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்ச அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் ஒரு மூச்சுல ஓத முடியும். ஓதுவதற்கு அரபு மொழியுடைய இலக்கணம் வந்து இடம் தரும். ஆனாலும் ரசூலுல்லாஹ் எப்படி ஓதல, ஒவ்வொரு ஆயத்தா ஓதி இருக்கிறாங்க. அதை ஒவ்வொரு ஆயத்தா ஓதுவதுதான் சிறந்தது. அதுதான் சரியான ஒரு முறை.